சண்டே எடுத்த விளாக் தான் இது. சண்டே வந்து எங்கள் மாமனார் கோரிச்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதாவது வீட்டில் ஏதாவது நல்ல விசேஷம் பண்ணும்போது இறந்தவங்கள வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சின்ன குழந்தைனார் வந்து அவங்களோட பாப்பாவுக்கு காது குத்து வச்சுருக்காங்க. அதனால அவங்க தான் இந்த ஃபங்க்ஷனையும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சண்டே பண்ணணுன்றதுனால சாட்டர்டே ஈவினிங், அதாவது ஆஃப்டர்நூன் போல் கிளம்பி வானூருக்கு போயிருந்தோம். அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சண்டே ஈவினிங் தான் மறுபடியும் வீட்டுக்கு வந்திருந்தோம். சண்டே வேறு சிவன் ராத்திரி இல்லையா, வந்து வந்து கட கடன்னு எல்லா வேலையும் ஆரம்பிச்சாச்சு. வந்தோடனே அடுப்பு தொடச்சி விட்டுட்டு வீடெல்லாம் க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சண்டே வந்து அன்எக்ஸ்பெக்டட் நிறையா விஷயம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடந்துச்சு. நானே எதிர்பார்க்கல இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என் லைஃப்பில் நடக்காத நிறைய மிராக்கள் வந்து அன்றைக்கி நடந்துச்சு. ஏன் அப்படின்னே எனக்கே தெரியல. அது உங்கள் கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ணலாமா அப்படின்றது எனக்கு தெரியல. நான் அதுக்கான டைம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுனே தெரியல. ஓகே, நம்ம இந்த விலாகுக்கு வரலாம். நாங்கள் வந்து சிவன் ராத்திரிக்கு வந்து பொதுவாக டிஃபன் செஞ்சு வச்சு படைக்கிற பழக்கம்தான். எங்கள் அம்மாலாம் வந்து மார்னிங்கே படைச்சிருவாங்க. ஒரு 12 மணி போல் சாதம், சாம்பார், வடை, பாயாசம், கடலை, வள்ளிக்கிழங்கு, கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. ஆனால் மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் தான் படைப்பாங்க. ஈவினிங்கில் வந்து இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு வச்சு படைக்கிறது தான். அன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டாக தான் வீட்டுக்கு வந்திருந்தோம். அதனால் அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செய்கிறதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. கடலையை மட்டும் போகிறதுக்கு அன்னைக்கே நான் ஊற வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன். அதனால் அதை மட்டும் நான் அவிச்சிட்டேன். அப்புறம் வரக்குள்ளே தான் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதையுமே கட் பண்ணி வேக வச்சுக்கிட்டேன். அப்புறம் வடை, கொழுக்கட்டை இதெல்லாம் செய்யலை. ஆனால் இதெல்லாம் மஸ்ட், இதெல்லாம் செஞ்சு தான் சிவன் ராத்திரி படைக்கணும். அதுவும் வடைனா எல்லா வடையும் செய்யக்கூடாது, கடலைப்பருப்பு வடை மட்டும்தான் அன்றைக்கி செய்வாங்க. சரி, ஏதோ நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் செஞ்சு நம்ம சாமி கும்பிட்டுடலாம். ஏன்னா வருஷம் வருஷம் இதை நம்ம செஞ்சிட்ருக்கோம், சாமி கும்பிடாம விடக்கூடாது. சிவன் ராத்திரி அப்படின்னாலே அம்மா தான். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் சிவன் ராத்திரி வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கேன். ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்தா, பெரிய பாப்பா பிறந்தா இல்லையா, அந்த டெலிவரி அப்போது சிவன் ராத்திரி தான். அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். அம்மா அந்த சிவன் ராத்திரி என் கூட தான் இருந்தாங்க. வீட்டில் படைக்கலை அப்படின்னு சொல்லிவிட்டு என் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அடுத்து ஒரு 2 வருஷம் கழித்து அடுத்த சிவன் ராத்திரிக்கு சின்ன பாப்பா, அவளுக்குமே லேபர் பெயின் வந்து எனக்கு சிவன் ராத்திரி அப்போ தான் இருந்தது. அப்பயும் அம்மா என் கூட தான் இருந்தாங்க. அப்போ வந்து பெரியம்மா படைச்சு கடலை, கொழுக்கட்டை, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அம்மாவுக்கு கொடுத்துருந்தாங்க. நாங்களுமே சாப்பிட்ருந்தோம். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சிவன் ராத்திரி அப்போது எனக்கு வந்து ஹெர்னியா பெயின் வந்துடுச்சு. அந்த ஹெர்னியா பெயின் இல்லை, அப்பெண்டிக்ஸ் பெயின். அப்போ வந்து சடனாக போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன். அம்மா படைக்கிறதுக்கு கடலெல்லாம் ஊற வச்சுட்டு அதெல்லாம் எடுத்து அப்படியே வச்சுட்டு நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொன்னோடனே படைக்கல, எதுவுமே பண்ணல. ஆல் ஆஃப் சடன் ஒரு 12 மணிக்கெலாம் கிளம்பி வந்து என் கூட இருந்துட்டாங்க. ஸோ இந்த சிவன் ராத்திரியும் அம்மாவோட மெமரிஸும் கண்டிப்பாக பிரிக்கவே முடியாது. என்ன படைக்கணும் என்ன இருக்கணும் அப்படின்னாலுமே அம்மாவோட ப்ரியாரிட்டி வந்து நாங்கள் தான். எங்களுக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு இருந்த ஒரு ஆள். எல்லா சிவன் ராத்திரிக்கும் அம்மாவோட ஞாபகம் டெய்லியுமே இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். அப்புறம் சடனாக வந்து சாம்பார் வைக்கணும் அப்படின்றதுனால வீட்டில் காய்கறியும் பெருசாக இல்லை, சாம்பார் வைக்கிற மாதிரி இருந்த காய்கறியை வச்சு ஒரு சாம்பார் வச்சாச்சு. 2 கத்திரிக்காய் இருந்துச்சு, உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டேன். ஏன்னா சாம்பார் கெட்டிப்பட்டு வரும் அதனால். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாமே போட்டு இட்லி சாம்பார் வச்சுட்டேன். அர்ஜென்ட்டுக்கு நான் தக்காளி சட்னி அரைக்கிறேன்னு சொன்னேன். மற்ற நாள்லாம் வந்து தக்காளி சட்னினா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு தக்காளி சட்னி வேணாம், இட்லிக்கு சாம்பார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு 4-5 பீன்ஸையும் கட் பண்ணி போட்டு இட்லி சாம்பார் வச்சு கொடுத்துட்டேன். இட்லி சாம்பாரில் யூஸ்வலாக பீன்ஸ் நான் போட மாட்டேன், ஆனால் ரீசெண்ட் டேஸில் போடுறேன். ஏன்னா இந்த பீன்ஸை வந்து எந்த ஃபார்மில் கொடுத்தாலும் இந்த பசங்க எடுத்துக்கவே மாட்றாங்க. சரி கடைஞ்சி கொடுத்தாலாவது அது போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு அரிஞ்சு வேக வைக்கிற கேப்லேயே வந்து நம்ம இட்லி வந்துருச்சு. ஒரே குண்டானில் மேலே வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுருந்தேன், கீழே 2 தட்டில் வந்து இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். தோசையும் ஊற்றணும் இல்லையா, அதனால் ரெண்டே ரெண்டு தட்டு மட்டும்தான் இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். அன்றைக்கி அதுவே ரொம்ப கஷ்டமாக தான் பசங்களுக்கு இறங்குச்சு. ஏன்னா தோசையா இட்லியான்னு கேட்டால் இவங்க எப்பயுமே இட்லி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, சாரி தோசையை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, இட்லி மீந்துடும். அதனால தான் ரெண்டே ரெண்டு தட்டு எண்ணி 8 8 இட்லி தான் ஊற்றிருந்தேன். அதுதான் அன்றைக்கி வந்து சேல்ஸும் ஆச்சு. ஸோ சிவன் ராத்திரிக்கு வந்து எல்லாருமே படைக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தான் படைப்பாங்க இல்லையா. உங்களை யாரெல்லாம் சிவன் ராத்திரி கும்பிட்டீங்க, யாரெல்லாம் சிவன் ராத்திரிக்கு வந்து படைப்பீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம பெரியவங்க செய்யறது, அதை வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் சிவன் ராத்திரிக்கு நிறைய பேர் வந்து நைட் ஃபுல்லாக கண்ணெல்லாம் முழிப்பாங்க.
வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ற ஒரு ஃபீலிங்கு.
எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. இது வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிவன் ராத்திரிக்கு கூட கண் முழிச்சதில்லை.
நிறையா ஃபங்க்ஷன் விசேஷம் அப்படின்றதுனால கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கு.
ஒரே ஒரு சிவன் ராத்திரிக்கு வந்து பிஃபோர் மேரேஜ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
சரி, இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்துடலாமா?
ஒரு 12 மணி வரையும் தான் கண்ணு முழிச்சிருந்தேன்.
இன்னைக்கு சிவராத்திரி இல்லையா, அதனால ஸ்பெஷலாக என்னென்னு பார்க்கலாம்.
அதுக்கு மேலே என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, தூங்கிட்டேன்.
இன்னைக்கு
உங்களை யாராவது கண்ணு முழிச்சிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மாமனாருக்கு சாமி கும்பிட்டோம்.
கடகடன்னு வந்து செஞ்சதில் ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன்.
ஈவினிங் தான் வீட்டுக்கு வந்திருந்தோம். அதனால் சிம்பிள் தான். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏன்னா டிஃபன் ஐட்டம் தானே, ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கடகடன்னு ரெடி பண்ணியாச்சு.
சிவராத்திரிக்கு வந்து இட்லி வந்து மஸ்ட். அதனால் இட்லி செஞ்சாச்சு.
ஒரு பக்கம் இட்லி, ஒரு பக்கம் இட்லி சாம்பார், அதுக்கப்புறம் தோசை வந்து அங்கே வெந்துக்கிட்டே இருந்துச்சு.
என்னோட சைட் டிஷ்க்கு சாம்பார் வச்சுருக்கேன், இட்லி சாம்பார்.
இவங்களுக்கெல்லாம் இட்லியா தோசையான்னு கேட்டால் தோசைன்னாங்க. அதனால் தோசை மட்டும் எக்ஸ்ட்ரா போட்ட மாதிரி ஆயிடுச்சு.
தோசை அதுவும் மஸ்ட்டு.
அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் சுண்டல்.
அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் சுண்டல்.
சுண்டலை வந்து பூண்டு இடித்து போட்டு கடுகு தாளித்து கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருந்தேன்.
இதை தவிர்த்து
அப்புறம் காரக்குழம்பு அங்கே ஃபங்க்ஷனில் மதியம் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே கல்யாண காரக்குழம்பு இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தேன். அதையுமே சூடு பண்ணி அப்படியே வச்சுட்டேன். தலைவர் வந்து இந்த காரக்குழம்போட அடிக்ட்டு, அதனால் அவருக்காகவே கொண்டு வந்து சூடு பண்ணி வச்சுருந்தேன். சாப்பிட்டாரு. ஒரு வழியாக வந்து இலையில எல்லாமே எடுத்து வச்சு சாமியும் படைச்சி நாங்களும் திருப்தியாக சாப்பிட்டு தூங்கிட்டோம். அன்றைக்கி காலையிலேருந்து நடந்த நிறையா விஷயத்தினால செம்ம பாடி பெயின் எனக்கு வந்து எப்பட்றா சமைக்கிறதுன்னு இருந்துச்சு. ஆனால் சாமிக்காக செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு செஞ்சு சாப்பிட்டு அந்த நாளை வந்து இப்படி தான் முடித்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.